Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியல் பாடம் மூணு குரோமோசோம் அடிப்படையிலான பாரம்பரியம். ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த கற்ற நோக்கங்கள், இந்த அறிமுகம் இதெல்லாம் படிச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஜே மெண்டல் பட்டாணி தாவரத்தின் நான்கு வரையறுக்கப்பட்ட பண்புகளின் பாரம்பரியம் குறித்து தீவிர ஆய்வு செய்தார். இதெல்லாம் வந்து ஒன் மார்க்கில் வரும் இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம். ஸோ அதை பார்த்துக்குங்க. ரொம்ப சின்ன சின்ன இதெல்லாம் உள்ளே இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்குங்க. நம்ம இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, பாரம்பரியத்திற்கான குரோமோசோம் கோட்பாட்டின் சிறப்பு இயல்புகள். ஸோ இதை படிச்சுக்குங்க. இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு ஃபைவ் மார்க் கொஷின். ஸோ அதை நீங்கள் மற மறக்காமல் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸு மெண்டலிய காரணிகள் குரோமோசோமின் செயல்பாடுகள். இது வந்து இம்பார்ட்டண்ட்டாக நிறைய தடவை டூ மார்க்ஸ் அண்ட் த்ரீ மார்க்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்குங்க. மெண்டலிய காரணிகள் குரோமோசோம்களின் செ செயல்பாடுகள் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழில் இருக்குது. ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிணைப்பு. பிணைப்பு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ அது ஃபுல்லாக பாருங்கள். பிணைப்பு மற்றும் விலகல் கோட்பாடு, பிணைப்பின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்கும். இது ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. பிணைப்பு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின். பிணைப்பு மற்றும் விலகல் கோட்பாடு இங்கே இருக்குது. பிணைப்பின் வகைகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின், அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஒரு இம்பார்ட்டண்டான அட்டவணை இருக்குது, அதுவுமே பாருங்கள். இங்கே பாருங்கள், பிணைப்பு மற்றும் குறுக்கேற்றம். இந்த வந் இந்த வந்து வேறுபடுத்து கொஷினில் அடிக்கடி வரும். So three marks, five marks, two marks இதெல்லாம் ஒன்றா கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து குறுக்கேற்றம். குறுக்கேற்றம் குறுக்கேற்றம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். இதில் வந்து இணை குறுக்கேற்றத்தின் செயல்முறை அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி கொடுத்துருப்பாங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, குறுக்கேற்றத்தின் செயல்முறைன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பாருங்கள். இதுவுமே இதுதான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்பாங்க. இதில் வந்து குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் very very important five mark question. So குறுக்கேற்றத்தின் குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் இங்கே இருக்குது பாருங்கள். Very very important five mark question. Page number பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டில் இருக்குது குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம். நெக்ஸ்ட்டு வந்து மரபணு வரைபடம், மறுகூட்டிணைவு, மரபணு வரைபடம் இருக்குது பாருங்கள். இது இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ இதையுமே பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மரபணு வரைபடத்தின் பயன்கள், அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின். மரபணு வரைபடத்தின் பயன்கள்.
ஓகே, இதில் தான் இருக்கும் மரபணு பயன்பாட்டின் மரபணு வரைபடத்தின் பயன்கள் என்னன்னு சொல்லிட்டு அதில் கொடுத்துருப்பாங்க, அதை பாருங்கள். நெக்ஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா பல்கூட்டு அல்லில்களின் பண்புகள். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான த்ரீ மார்க் கொஷின், அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்துக்குங்க. சம்டைம்ஸ் ஃபைவ் மார்க்ஸ்னு கேட்டிருப்பாங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நிக்கோட்டியனா தாவரத்தின் தன்மடலாத்தல் அப்படின்ற இந்த கொஷின் தான். ஸோ இது very very important five mark question, நிறையா டைம் கேட்டிருக்காங்க. Very very important five mark question. So அதனால் இதை ஃபுல்லாக பாருங்கள். இதில் நிறையா கொடுத்துருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்காசோளம் பற்றி கொடுத்துருப்பாங்க, பப்பாளி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இது கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த இது பார்த்துக்குங்க, நிக்கோட்டியா தாவரத்தின் தன்மடலாக்கல். நெக்ஸ்ட்டு வந்து தாவரங்களில் பால் நிர்ணயம், இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். இதில் வந்து பப்பாளி தாவரத்தின் பால் நிர்ணயம், அது மாதிரி நிறைய தாவரங்கள் கொடுத்துருப்பாங்க, மக்காசோளம் கொடுத்துருக்காங்க, அது மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க. அடுத்து சடுதி மாற்றம். சடுதி மாற்றம் அப்படின்றதுல வந்து சடுதி மாற்றத்தின் வகைகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நிறையா ஒன் மார்க்ஸில் இந்த கேள்வி பார்த்துருக்கேன். சடுதி மாற்றத்தின் வகைகள் என்னென்ன வகை இருக்குது அப்படின்றதெல்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய ஒன் மார்க்கில் பார்த்துருக்கேன். இந்த அட்டவணையெல்லாம் படிச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ஒன் மார்க் கொஷின்ஸ் கேட்டுருவாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சடுதி மாற்றத்தி மாற்ற காரணிகள். சடுதி மாற்ற காரணிகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க. இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமணுக்கு அருணா, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் தான். நெக்ஸ்ட்டு வந்து குரோமோசோம் சடுதி மாற்றம். இதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குது. என்ன அப்படின்னா குரோமோசோம் எண்ணிக்கையில் ஏற்படும் மாற்றங்கள். இது வந்து இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின். இதுலேயே வந்து மெய்யில்லா மடி மெய்யில்லா மடியம், மெய் மெய் மடிவம் அந்த மாதிரிலாம் இருக்கும். இங்கே இருக்குது பாருங்கள், மடியம் மடியம் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்டவணை முக்கிய மடியத்தின் வகைகள் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து மெய் மடியம், மெய்யில்லா மடியம், இதெல்லாம் வந்து அடிக்கடி த்ரீ மார்க்ஸ் டூ மார்க்ஸில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. தன் மடியம் இருக்குது, அந்த மாதிரி நிறைய மடியம் இருக்குது. ஸோ அந்த மடியம்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மடியத்தின் முக்கியத்துவம். இது வந்து important three mark and five மார்க்கில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. மடியத்தின் முக்கியத்துவம் இதையும் பார்த்துக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. பாட சுருக்கம் லாஸ்ட்டாக வரும். ஸோ பாட சுருக்கம் பார்த்துக்குங்க.
பாட சுருக்கம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பின்னாடி இருக்க மா கொஷின்ஸ்க்குலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதனா இந்த கலைச்சொல் அகராதி கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதை படிச்சிங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் காலேஜில் இங்கிலீஷ் மீடியம் படிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த கலைச்சொல் அகராதி உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படுற ஒரு விஷயம். ஸோ அதனால் அதையுமே படித்து பார்த்துக்குங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நீங்கள் எதனா புது விஷயம் கற்றுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி என்னென்ன கொஷின்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், எப்படி எப்படிலாம் எக்ஸாமுக்கு படித்து நம்ம இது பண்ணுறது அப்படின்லாம் கற்றுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ மூலிமா எதனா ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுட்டு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களும் படிக்க உதவுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம இது போல் நிறைய போடுற வீடியோஸ் உங்களால் பார்த்து படிச்சிக்க முடியும். ஸோ நம்ம சேனலில் இன்னும் என்னென்ன மாதிரியான வீடியோஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதையும் இங்கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் அதை போட ட்ரை பண்ணுறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Next next videos next next லெசன்ஸ்க்கு நம்ம வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. எல்லாமே போய்ட்டு நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய ப்ளேலிஸ்ட், நிறைய வீடியோஸ் உங்களுக்காக போட்டிருக்கேன். டாடா பாய் பாய். அடுத்த நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்போ தான் நிறைய வீடியோஸ் பார்க்க முடியும். எதனா உங்களுக்கு கொரிஸ் இருந்துச்சு, டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Tata bye bye.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் பாடம் அஞ்சு தாவர திசு வளர்ப்பு. இந்த லெசன் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த லெசன் ரொம்ப கம்மியான பக்கங்களை கொண்டது தான். ஸோ இதை ஃபுல்லாக பார்த்து இந்த லெசன் ஈஸியாக நீங்கள் முடிச்சிடலாம். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் இப்போ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தாவர திசு வளர்ப்பு இந்த கற்றல் நோக்கங்கள் படிச்சுக்கோங்க, பாட உள்ளடக்கம்லாம் பார்த்துங்க. அப்புறம் வந்து இந்த அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த அறிமுகம் பார்த்துக்குங்க. இந்த அறிமுகம் முடிஞ்ச உடனே தாவர திசு திசு வளர்ப்பின் மைல் கற்கள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் என்னென்ன மைல் கற்கள்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரியும். ஸோ தாவர திசு வளர்ப்பின் அடிப்படை கொள்கைகள் இருக்குது பாருங்கள். இதில் வந்து முழு ஆக்குத்திறன் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது வந்து இந்த பேராக பார்த்துங்க. முழு ஆக்குத்திறன் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு டூ மார்க்ஸில் கேட்பாங்க. அடுத்து வந்து வேறுப வேறுபடுதல், ஓகேவா, டிஃப்ரென்சியேஷன்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. மறு வேறுபடுதல்னா என்னன்னு கேட்பாங்க. வேறுபடு வேறுபாடு இதை வேறுபாடு ஏற்றல் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதெல்லாம் டூ மார்க்ஸில் கேட்குற கொஸ்டின்ஸ். ஸோ நீங்கள் இதெல்லாம் கவனமாக படிச்சுக்கிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாவர தாவர திசு வளர்ப்பிற்கான அடிப்படை ஆய்வக வசதி என்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது பார்த்துக்குங்க. இது வந்து கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு தா தாவர திசு வளர்ப்புக்கான அடிப்படை ஆய்வக வசதி என்னென்னலாம் அந்த ஆய்வகத்தில் இருக்கணும் அப்படின்றது இதில் கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து தாவர திசு வளர்ப்பில் அடங்கியுள்ள அடிப்படை தொழில்நுட்ப முறையில் நுண்ணுயிர் நீக்கம் அப்படின்ற இந்த question five mark question. So very very important question. நுண்ணுயிர் நீக்கம் பற்றி கேட்பாங்க. ஸோ இதை பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஊடகம் தயாரித்தல்.
இதுவுமே நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஆனால் three marks five five marks அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த நுண்ணுயிரி நீக்கம் இருக்குல்ல, இது ஃபைவ் மார்க்ஸ் தான் கன்ஃபார்ம். நிறைய டைம் ஃபைவ் மார்க்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதை படிச்சுங்க. அடுத்து ஊடகம் தயாரித்தல், இது வந்து த்ரீ மார்க்ஸ் அடிக்கடி கேட்டிருக்காங்க, ஃபைவ் மார்க்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து வளர்ப்பு வளர்ப்பு சூழ சூழல் அப்படின்ற இந்த இது. ஸோ இதுவுமே வந்து அடிக்கடி கேட்குறது தான். கோலஸ் தூண்டப்படுதல் இதுவுமே அடிக்கடி கேட்கறது தான். இதெல்லாம் த்ரீ மார்க்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ ஒரு சில டைம்ஸில் ஃபைவ் மார்க்ஸும் கேட்பாங்க. கரு உருவாக்கம் பற்றியும் கேட்டிருக்காங்க. திசு வளர்ப்பின் வகைகள் இருக்குது பாருங்கள். டூ மார்க்ஸ் கொஷனில் அடிக்கடி கேட்பாங்க. திசு வளர்ப்பின் வகைகள் இது இருக்குது பாருங்கள். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் லைனாக தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். நூற்றி இருபதாவது பக்கம் திசு வளர்ப்பின் வகைகள் கேட்பாங்க. இதில் வந்து நான்கு வகை இருக்குது. இது அடிக்கடி டூ மார்க்ஸில் கேட்குற கொஸ்டின். ஸோ உறுப்பு வளர்ப்பு எப்படி வளர்ப்பாங்க ஃபைவ் மார்க்ஸ்லையும் கேட்பாங்க. திசு வளர்ப்பின் வகைகளில் வந்து ஃபைவ் மார்க்ஸ்லையும் கேட்பாங்க. டூ மார்க்ஸில் கேட்டாங்க அப்படின்னா உறுப்பு வளர்ப்பு, ஆக்கு திசு வளர்ப்பு, புரோட்டோபிளாஸ்ட் வளர்ப்பு, செல் மிதவை வளர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாலு இருக்குது. ஸோ இது நாலு பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிங்க. ஃபைவ் மார்க்ஸ்லையும் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துங்க. அடுத்து வந்து அப்புறம் வந்து பயன்பா உடல் கரு உருவாக்கம். உடல் கரு உருவாக்கம் இதில் வந்து பயன்பாடுகள் இருக்குது பாருங்கள். இது ஒரு வந்து three mark important three mark question. உடல் கரு உருவாக்க பயன்பாடுகள். ஸோ அதை பார்த்துங்க. உறுப்புகள் உருவாக்கம். உறுப்புகள் உருவாக்கம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த பேரா பார்த்துங்க. உறுப்பு உருவாக்கம் என்று பெயர் அப்படின்னு இருக்குல்ல, இது வரைக்கும் இந்த பேரா பார்த்துங்க. உறுப்பு உருவாக்கணும் என்னென்னு டூ மார்க்ஸில் அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து வந்து தாவர திசு வளர்ப்பின் பயன்பாடுகள். இது very very important five mark question. தாவர திசு வளர்ப்பின் பயன்பாடுகள் very very important five mark question. So இதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க தாவர திசு வளர்ப்பை பற்றி. நெக்ஸ்ட்டு வந்து செயற்கை விதைகள். ஓகே, செயற்கை விதைகள் இங்கே இருக்குது பாருங்கள். செயற்கை விதைகள் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு, இருபத்தி நான்காவது பக்கம், நூற்றி இருபத்தி நான்காவது பக்கத்தில் செயற்கை விதைகள் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. இதில் வந்து செயற்கை விதையின் நன்மைகள் கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து இம்பார்ட்டண்டான ஒரு ஃபைவ் மார்க் கொஷின். ஸோ இது ஃபுல்லாக படிச்சிங்க. அடுத்து வந்து வைரஸ் அற்ற தாவரம். வைரஸ் அற்ற தாவரமும் ஒரு இம்பார்ட்டன்ட் தான், அதையும் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்தோன்னா அரு அறிவுசார் சொத்துரிமை. இது ரொம்பவுமே முக்கியம். அறிவுசார் சொத்துரிமை அப்படின்னா என்னென்னா இன்டெலிஜென்ட் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்துக்குங்க. இது என்ன அப்படின்னா யாருன்னா புதுசாக எதனா ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்காங்க பிடி பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பேட்டன் லாக்ஸ் வாங்குறது தான் இந்த இது. ஸோ அதை பார்த்துக்குங்க. அது வந்து உறை குளிர் குளிர் பாதுகாப்பு, இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்றத பாருங்கள். இதில் வந்து நிறைய விஷயங்களை சேமித்து வைப்பாங்க, அதை பற்றி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரி தொழில்நுட்பத்தின் எதிர்காலம்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதோட எக்ஸ் முடியுது. மரபணு பொறியியல் மதிப்பீடு, உயிரி தொழில்நுட்பவியலின் எதிர்காலம்னு சொல்லிட்டு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை படிச்சிங்க, எதிர்காலத்தில் இந்த உயிரி தொழில்நுட்பம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய போகுது அப்படின்றத இதில் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பாட சுருக்கம் வந்துருச்சு. பாட சுருக்கம் வந்து நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். இந்த பாடம் ஃபுல்லாக என்ன கொடுத்துருக்காங்களோ அதான் பாடம் சுருக்கத்தில் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த புக் பேக் கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோஸ் போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அஞ்சு நிமிஷத்துல நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் விஷயங்கள் எல்லாமே கற்றுட்டு இருப்பீங்க. ஸோ அதை எல்லாமே படித்து நீங்கள் எக்ஸாமில் நல்லா எழுதுங்க. ஸோ வேறு என்ன கொரிஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா அதை மறக்காமல் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் உங்களால் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நினைச்சு பார்க்கலாம். Tata, bye bye.